பற்றி இந்த பதிவில் சொல்கிறேன். பொதுவாக சனி பெயர்ச்சி பற்றி நீங்கள் நிறைய சேனலில் பார்க்குறதும் சரி, நிறைய யூடியூப்பில் பார்க்குறதும் சரி, டிவியில் சொல்கிற பலன்களும் சரி, எந்த அளவுக்கு வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்குதுன்னு பார்த்தா ஒரு பத்து இருபது பர்சன்ட் தான், பத்து பர்சன்ட் தான் மேக்ஸிமம். ஒரு அது ஒரு ஹிண்ட்டு தானே தவிர எக்ஸாக்ட் பலன்கிறது கிடையாது. அதனால் முதல்ல இந்த ப இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே முதல்ல இந்த பொதுவான பலன்கள் சொல்கிறத வந்து தயவு செய்து நீங்கள் எடுத்துக்காதீங்க. ஏன்னா என்றைக்குமே பொதுவான பலன்கள், ராசி பலன்கள், சொல்லக்கூடிய கோச்சார பலன்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ராகு கேது சனி இதெல்லாம் வந்து ஒரு சாதகமற்ற நிலையில் இருந்தால் மட்டும் உங்களுக்கு அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரக நிகழ்வுகள் நிகழ்ந்துக்கிட்டு தான் இருக்கும். உங்களுக்கு உங்கள் சுயஜாதகத்தில் சனி பகவானுடைய நிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு மட்டும் நீங்கள் சனி பயிற்சி மட்டும் கணக்கு எடுத்துங்க. எதுக்கு எடுத்தாலும் சனி பயிற்சி ஏழரை சனி, எட்டரை சனி, பத்தரை சனி அப்படின்னு சொல்லலாம் போட்டு மண்டை போட்டு பிச்சுக்காதீங்க. சனி பகவான் உங்களுடைய சுயஜாதகத்தில் எப்படி இருக்கார்? நல்லா இருக்காரா, இல்லை கெட்டு போயிருக்காரா, தடுக்கக்கூடிய நிலையில இருக்கா, முடக்கக்கூடிய நிலையில இருக்கா, மறைஞ்சிருக்காரா, இல்லை கண்டத்தில் இருக்காரா, நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் இருக்காரா, இல்லை வம்பு வழக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலேருந்து வேலை செய்கிறாரா, சனி தசையில் எப்படி இருக்காருங்கிற தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து சனி பயிற்சிக்கு முக்கியத்துவமே கொடுக்கணுமே தவிர, எதுக்கெடுத்தாலும் வந்து சனி ஏழரை சனியில் இருக்குது, எட்டரை சனியில் இருக்குது, பத்தரை சனியில் இருக்குன்னு சொல்லி போட்டு மைண்டில் தயவு செய்து நீங்கள் டென்ஷன் எடுத்துக்க வேண்டாம். மற்ற கிரகங்களைப் போல சனி கிரகமும் ஒரு நல்ல கிரகமும் தான், சரியா? அவர்களுடைய சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பொறுத்துத்தான் சனி பகவான் வேலை செய்வாரே தவிர, இப்போ வெளியில் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலில் சொல்லக்கூடியது உனக்கு ஒரு பணத்தை பிச்சுக்கிட்டு கொடுக்கும், அவனுக்கு வண்டியில் கொடுக்கும், உனக்கு டாப்பில் போகும், கியரில் போகும், அதெல்லாம் தயவுசெய்து தூக்கி போட்டுருங்க. அதெல்லாம் வேலையே நடக்காது. காரணம் என்ன அப்படின்னா, சுயஜாதகத்தில் உங்கள் லக்னாதிபதியும் நட்சத்திராதிபதியும் சனிக்கு சம்மந்தப்பட்டிருந்துச்சு அப்படின்னா சனி பெயர் சனி பயிற்சியை பற்றி நீங்கள் கேர் பண்ணிக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க தயவுசெய்து, சரியா? அப்போது இந்த சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்கக்கூடிய சனி பயிற்சி வந்து எந்த ஒரு மூன்று ராசிகளுக்கு நற்பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமாக நீங்கள் பேசலாம். பொதுவாக பன்னெண்டு ராசிக்கு நம்ம பேசலாம். நான் என்றைக்குமே என்னுடைய சேனலை நீங்கள் நிறைய அப்சர்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ராசி பலன்களை பற்றி நான் பேசுகிறதே இல்லை பெருசாக. ஏன்னா ராசி பலன்கள் என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் ஒரு பத்து பர்சன்ட் தான் பலன் தரும். சுயஜாதகத்தில் என்ன பலன்கள் இருக்கோ அதுதான் வேலை செய்யும். அப்போது பன்னெண்டு ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்பத்தான் சனி பகவான் வந்து பலனை கொடுக்குறார். அதில் மூணு ராசிக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல நம்ம எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது வந்து அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய அந்த சனி உங்களுக்கு எந்த மாற்றத்தை கொடுப்பார்? ஏன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கும் பார்க்கணும். அதே மாதிரி இப்போ நிறைய பேருக்கு வக்கரமாயிடுச்சு சார், எனக்கு எப்படி சார் ரிசல்ட் வரும், அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவில் சொல்கிறேன். இப்போது சனி அப்படின்னாவே முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, ஜீரோ டு ஹண்ட்ரட் அப்படி தான் போகும். அப்போது ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும், சீக்கிரமாக செட்டில் ஆகணும்னு நினச்சிங்க அப்படின்னா லக்னாதிபதியோ நட்சத்திராதிபதியோ சனியினோட நட்சத்திரத்தில் போயிட்டு பூஷான உத்திரட்டாதியில் போயிட்டு இருந்தது அப்படின்னா அப்போ அந்த நட்சத்திரம் வந்து உங்களுக்கு சனியாகப்பட்டவன் உங்களுக்கு மெல்ல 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 நகர்த்திட்டு இருப்பாருங்கிறது அவுத்து அர்த்தம். ஸோ அதில் கொஞ்சம் உங்களுடைய ஃபோக்கஸ்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் ரிசல்ட் கொஞ்சம் லேட்டாக தான் இருக்கும். அப்போ மகர ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, சனி ரெண்டாம் வீட்டுக்கு மூணாம் இது மூணாம் வீட்டுக்கு அதிபதியாக வரும் பொழுது, சாரி அந்த வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கும்போது, இந்த ஏழரை சனி என்று சொல்லிட்டு இருக்கீங்களே, நான் ஏழரை சனிலாம் பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. அந்த ஏழரை சனியிலேருந்து விடுபட்டு வாழ்க்கையில் ஒரு நிம்மதியான மகிழ்ச்சியை கொடுப்பார். ஏன்னா உங்களுக்கு ஒரு திருப்தியை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் ஒரு ராசிக்கு ஏழரை மட்டும் முடிந்தால் மட்டும் அந்த ஏழரை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராசிக்காரங்க என்னெல்லாம் கஷ்டப்பட்டார்களோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த கஷ்டத்தை அனுபவிச்சாங்களோ அதை விட கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடிய அமைப்பை தருவார். ஸோ அப்போ மகர ராசிக்கு ஒரு விடுதலை இருக்குது, கவலைப்பட வேண்டாம். நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு விமோசனம் கிடைக்க போகுது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சனியினுடைய அமைப்பில் நீங்கள் எந்த கஷ்டத்தில் இருந்தீங்களோ அந்த கஷ்டத்தில் மீண்டு வர போகிறீங்க, பயப்பட வேண்டாம். ஆனால் சனி சாந்தி மட்டும் நீங்கள் பண்ணிக்க வேண்டிய அமைப்பு, ஏன்னா உங்களை விட்டு விலகிறார். அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு வந்து சனி பெயர்ச்சி வந்து ரொம்ப லாபமாக இருக்க போகுது. பொதுவாகவே கடகராசி கடக லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி மாரகாதிபதி. அப்போது இந்த சனியாகப்பட்டவர் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டால், சந்திரன் வீடு அப்படிங்கிறது அந்த மனதை எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு வகையில் மனதை பாதிக்கக்கூடிய விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் கூட சனி ஏழு மற்றும் எட்டுக்கு வீட்டிற்கு அதிபதியாக ஒன்பதாம் வீட்டில் சஞ்சாரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரும் பொழுது கடகராசிக்காரர்களுக்கு நீண்ட காலமாக இருந்தக்கூடிய அந்த சனி தோஷம்லாம் நீங்க போகுது. அதாங்க ஒரு விஷயம். பாக்கிய சனியாக வருவார். அப்போ பாக்கிய பாக்கியம் வரும்பொழுது ஒன்பதுனா என்ன பாக்கியம் இல்லையா? அப்போ ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு இருந்து கடகராசிக்காரர்கள் என்னதான் செஞ்சாலும் பல பிரச்சனை, பல போராட்டம், பல சிக்கல்கள் இருந்த சனி இந்த கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் பாக்கிய சனி வரும்பொழுது இந்த சனியாகப்பட்டவன் அதாவது மைனஸ்ல இருந்ததெல்லாம் ப்ளஸ் பண்ணி கொண்டு வர போறார். கவலைப்பட வேண்டாம். ஸோ அதனால வாழ்க்கை படிப்படியாக முன்னேற போது தடைப்பட்ட வேலைகள்லாம் முன்னே சீக்கிரம் முடிச்சு கொடுக்க போறாரு. தயாரா இருங்க, ப்ரிப்பேராக இருங்க, உங்களுடைய வாழ்க்கையில் அப்டேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. ரிஷபராசிக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சனி வந்து தான் ஒருத்தன் யோகாதிபதி. அப்போ சுக்கிரனுடைய வீடுங்கிறது சனி சுக்கிரன் பரம நட்பு. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விரும்பிய மன வாழ்க்கை கண்டிப்பாக அமைச்சு கொடுத்துருவாரு. பதினோராம் வீட்டில் அந்த அதாவது ஒன்பது மற்றும் பத்தாம் வீட்டுக்கு அதிபதியாக பதினோராம் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்ப அந்த நியூ இயர் வந்து ரொம்ப நல்லா இருக்க போகுது. சனி கிரகத்தினுடைய நேர்மையான பார்வை, அதாவது நேர்மறையான பார்வைன்னு சொல்லி சொல்லலாம். தொழில்துறையில் நல்ல லாபம் கிடைக்க போகுது. உயர் அதிகாரிகளோட நல்ல உறவு, முன்னேற்றம், ஒரு மக்களுக்கு மக்கள்கிட்ட நீங்கள் பேசும்போது ஒரு நல்ல பாண்டிங் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல சைன் கான்ட்ராக்ட்லாம் சைன் பண்ணி பெரிய லெவலில் முன்னேறி போக போகிறீங்க. முன்னேற்ற பாதைக்குண்டான வாழ்க்கை ஆரம்பிக்க போது பணப்பற்றாக்குறையால் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் அனைத்தும் நிவர்த்தியாக போது. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை காலகட்டம் ஒரு நாலஞ்சு வருட காலகட்டமாக வந்து பெரிய பிரச்சனை இருந்திருக்கும். இதே மிருகசீரிஷம் யாரெல்லாம் ரிஷபத்தில் மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு பாதங்கள் யாரெல்லாம் இருந்தீங்களோ அவங்கெல்லாம் கேட்டு பாருங்க. ரொம்ப சனியினால் வந்து பார்த்தீங்கன்னா பல வகையான அந்த போராட்டம், அதாவது பெரிய போராட்டம் இருக்கும். ஜானியர்னா முளஞ்சறுக்கிற மாதிரி பழைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போது இந்த செவ்வாயோட சனி சம்மந்தப்பட்டாலோ சனியோட சம்மந்தப்பட்டாலோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பெரிய பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதனால் இந்த காலகட்டம்லாம் மீண்டு நீங்கள் வெளியே வர போகிறீங்க. நல்ல காலகட்டமாகவே போகுது. அப்போது இந்த மகர ராசிக்காரர்களும் சரி, இந்த ரிஷபராசிக்காரர்களும் சரி, கடகராசிக்காரர்களும் சரி, இந்த மூணு ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பகவானுடைய அருளால் டாப்புக்கு போகக்கூடிய நேரம் வந்தாச்சு. பயன்படுத்திக்கோங்க.
செயல் திட்டங்களும் நம்மளுடைய எண்ணங்களும் குறிக்கோளும் தெளிவாக இருந்துச்சு அப்படின்னா சனி பகவான் உங்களை பெரிய லெவலில் கொண்டு போகிறார். எப்பெல்லாம் உங்க இத்தனை வருஷ காலம் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தீங்க, எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, எதனால் இப்படி நடக்குதுன்னு தெரியல, ஏன் இப்படி போயிட்டு இருக்குன்னே தெரியல, எல்லாம் நெகட்டிவாக போயிட்டு இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருந்து புலம்பிட்டு இருந்த எல்லா இந்த கடகராசிக்காரர்கள் அதில் ஒரு ஆள், ரிஷபராசிக்காரர்கள் ஒரு ஆள், மகர ராசிலாம் கேட்டிங்கன்னா நான் ஊருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கேன் சார், எல்லாருக்கும் நல்லதே நடக்குது, எனக்கு மட்டும் விளங்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா உதவு உதவிட்டே இருப்பாங்க, இவங்களை பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா சனி கும்பம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொடர்புள்ள கிரகம். அப்போ என்ன ஆகும், யாராவது ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும். அப்போ பேச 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 என்ன ஆகும், இவங்களுடைய நிறைய சீக்ரெட்ஸ் எல்லாம் வெளியே போயிடும். இவங்க நிறைய பயன்படுத்தி முன்னேறக்கூடிய ஆளுங்க நிறையா இருப்பாங்க. ஸோ அதனால இந்த மகர ராசிக்காரர்களுக்கும் கடகராசிக்காரர்களுக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பகவான் டாப்பில் போய் வைக்கிறதுனால இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டாலே அடுத்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் போக போகுது. ஸோ அதனால் இந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்க போகுது. புத்தாண்டு நல்ல காலமாக நமக்கு பிறக்க போகுதுங்கிறத உங்களுடைய குறிக்கோளும் உங்களுடைய கடின உழைப்பும் தான் முடிவு பண்ணும். சனி வந்துட்டாருங்கிறதுக்காக வந்து நல்ல பாசிட்டிவ் சனியாக இருக்குங்கிறதுனால உங்களுக்கு பெருசாக கொடுத்துட்டு போகிறது கிடையாது. நீங்கள் செய்ய வேண்டிய உழைப்பு, ஃபோக்கஸ், ஃபோக்கஸ்டு மைண்டாக இருந்து கடினமான உழைப்பை.